அம்மா உணவகம் எங்க பிரதமர்?
ஏ இருக்குதுல்ல,
அம்மா உணவகம் இருக்குதா?
இப்ப வேண்டுமென்றே திட்டமிட்டு அம்மா உணவகத்தை மூடுவதற்கு இந்த அரசு திட்டமிட்டது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
மேலும் அம்மா உணவகம் அற்புதமாக மக்கள் விரும்புகின்ற உணவு அம்மா உணவகத்திலே அதிமுக ஆட்சி அமைந்த பிறகு வழங்கப்படும். அதிமுக ஆட்சியில அம்மா மினி கிளினிக் கொண்டாந்தோம். இந்த அம்மா மினி கிளினிக்ல இந்த தொகுதியில மட்டும் ஒன்பது அம்மா மினி கிளினிக் கொண்டாந்துருக்காங்க. இந்த துறையூர் சட்டமன்ற தொகுதியில ஒன்பது அம்மா மினி கிளினிக் அதை மூடிட்டாங்க. இது நியாயமா? இந்த திட்டம் ஏழைகளுக்காக கொண்டாந்த திட்டம். ஏழை மக்கள் எங்க அதிகமா வசிக்கிறாங்களோ அந்த பகுதியை தேர்ந்தெடுத்து அங்க ஒரு அம்மா மினி கிளினிக் திறக்கப்பட்டு அந்த அம்மா மினி கிளினிக்ல ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர், ஒரு நர்ஸு, ஒரு மருத்துவ உதவியாளர் நியமிக்கப்பட்டு அந்த பகுதியில் யாராவதுக்கு உடல்நிலை சரியில்லைன்னா அவர்கள் அம்மா மினி கிளினிக் சென்று சிகிச்சை பெறலாம். இந்த திட்டத்துல என்ன இவர்களுக்கு கஷ்டம்? இதே அதிமுக ஆட்சியில இருந்தா அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட திட்டம் மக்கள்கிட்ட மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. அதனால இதை வேண்டுமென்றே திட்டமிட்டு அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக ஏழைகளுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய இந்த திட்டத்தை ரத்து செய்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் ஏழை மக்களை ஏறெடுத்து கூட பார்க்க மறுக்கின்றீர்கள். ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் ஏழை மக்களுக்காகவே அரசாங்கம் நடத்திய அரசாங்கம். ஏன் நீங்க ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் தான் மூட முடிஞ்சது. அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தல மக்களுடைய ஆதரவு பெற்று அதிமுக ஆட்சி அமைக்கின்ற பொழுது நாலாயிரம் அம்மா மினி கிளினிக் திறக்கப்படும். எங்கெங்கெல்லாம் ஏழை இருக்கிறாங்களோ அவர்களெல்லாம் அற்புதமான சிகிச்சை கொடுக்கப்படும். ஏனென்றால் விவசாயி தொழிலாளி தன் உடம்பை பார்ப்பது கிடையாது, இரவுபகல் மாறாமல் உழைக்கின்றான். அவன் உடலிலே என்ன நோய் இருக்கிறது கூட தெரியல. நோய் வந்த பிறகுதான் அவர் பெரிய கஷ்டத்துக்குள்ளாகிறார். அப்படிப்பட்ட மக்களுக்கு நல்ல சிகிச்சை அளிப்பதுதான் இந்த திட்டத்துடைய நோக்கம் என்பதை நேரத்தில் தெரிவித்து, அதோட திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில
அம்மா உணவகம் எங்க பிரதமர்?
ஏ இருக்குதுல்ல
அம்மா உணவகம் இருக்குதா?
அம்மா உணவகம் சிறப்பா செயல்படும்.
இப்ப வேண்டுமென்றே திட்டமிட்டு அம்மா உணவகத்தை மூடுவதற்கு இந்த அரசு திட்டமிட்டது, அதை முறியடிச்சுக்கிறோம். மேலும் அம்மா உணவகம் அற்புதமாக மக்கள் விரும்புகின்ற உணவு அம்மா உணவகத்திலே அதிமுக ஆட்சி அமைந்த பிறகு வழங்கப்படும். இது மக்களுடைய கஷ்டங்களை புரிஞ்சு மக்களுக்காக ஆட்சி செய்கின்ற கட்சி அதிமுக கட்சி. திமுக வீட்டு மக்களுக்காக அந்த கட்சி கிடக்குது, அப்படித்தானே? அது குடும்ப கட்சி தானே, வாரிசு அரசியல் தானே? அதுக்கு முடிவு கட்டுகிற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.